ஹாய், வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரெஜீம். இன்றைய நாளிலே நான் எனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றி இருக்கின்றேன். இந்த பாருங்கள், நாங்கள் தான் எங்களுடைய நாட்டினுடைய மக் தலைவருடைய தலைவர்களை தெரிவு செய்ய வேண்டும். எங்களுடைய தார்மீக பொறுப்பும் அதுவே. தயவு செய்து உங்களுக்கு எது தோணுகிறதோ அதை செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் இதுதான் பெரியதொரு சந்தர்ப்பம், அரிய சந்தர்ப்பம். எங்களுடைய நாட்டுக்கு நல்ல த தலைவர்களை நாங்கள் உருவாக்குவதில் நாங்கள் தான் அதில் மிகப்பெரிய பங்கெடுக்கப் போகிறோம். நாங்கள் இன்று யோசிக்க தவறை தவறில் நாங்கள் சில ஒரு சில விரோதிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டி நேரிடும். இன்றைய நாளிலே நாங்கள் யோசித்து சிந்தித்து செயலாற்ற வேண்டும். தயவு செய்து ஒவ்வொருத்தரும் வீட்டில் இருக்காமல் தயவுசெய்து உங்களது வயதானவர்கள், அம்மம்மாக்கள், அம்மாக்கள் எல்லார்களையும் முடிஞ்ச அளவுக்கு அவருடைய உதவியுடன் அல்லது வாகன உதவியுடன் பெற்று உங்களுடைய உரிமைகளை, தார்மீக கடமைகளை நிறைவேற்றுங்கள். தயவுசெய்து எனக்கு என்ன போச்சு என்று சொல்லி இருக்காமல் தயவுசெய்து உங்களுடைய தார்மீக கடமைகளை இருக்க செய்யுங்கள். இதை நீங்கள் செவ்வனவே செய்வீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். கட்டாயம் செய்வீங்கள், அதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்றைய நாளில் ஒரு பாரதூரமான பெரியதொரு தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுக்க தலைவர்களை தேர்ந்தெடுக்க போகிறோம். தலைவர்களை தேர்ந்தெடுத்து எங்கள் தெரிவிலேயே நாங்கள் அவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப போகிறோம். அந்த வகையிலே தற்போது கிடைத்த தகவலின்படி வடமராட்சி கிழக்கு வடமராட்சி கிழக்கு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களித்தவர்களின் விவரங்கள், ஒரு சில விவரங்கள் எங்களிடம் வந்திருக்கின்றது. ஜே நானூற்றி பதினெட்டு வாக்கு சவாடியில் எண்பது எண்பது வாக்குகளும், நானூற்றி பத்தொன்பது நானூற்றி பத்தொன்பது வாக்குச்சவாடியில் நூற்றி முப்பத்தாறும், நானூற்றி இருபது வாக்குச்சவாடியில் முப்பத்தாறும், நானூற்றி இருபத்தி ஒன்று வாக்குச்சவாடியில் இருபத்தி ஒன்றும், நானூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குச்சவாடியில் நூற்றி ஏழும், நானூற்றி இருபத்தி மூன்று, நானூற்றி இருபத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு வாக்குச்சவாடிகளும் வாக்குகளும், நானூற்றி இருபத்தி அஞ்சு ஐம்பது வாக்குகளும், நானூற்றி இருபத்தி ஆறு நூற்றி எட்டு வாக்குகளும், நானூற்றி இருபத்தி ஏழு அறுபத்தஞ்சு வாக்குகளும், நானூற்றி இருபத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகளும், நானூற்றி இருபத்தி ஒன்பது நூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளும், நானூற்றி முப்பது இருநூற்றி பதினோரு வாக்குகளும், நானூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி ஐம்பது வாக்குகளும், நானூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி நாலு வாக்குகளும், நானூற்றி முப்பத்தி மூன்று இருநூற்றி பத்து வாக்குகளும், நானூற்றி முப்பத்தி நாலு எழுபது வாக்குகளும், மொத்தமாக ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகள் தற்போது தற்சமயம் பதியப்பட்ட நிலையில் பதிவாகி உள்ளது.
இந்த வீதாசாரத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா பதினாலு தசம் மூன்று வீத வாக்களிப்புகளே நடந்தேறின. போன வருடம் போன ஜனாதிபதி பாராளுமன்ற தேர்தலிலே இந்த நேரத்தில் பதினெட்டு வாக்கு வீதங்கள் பதினெட்டு தசம் மூன்று வா வாக்கு வீதங்கள் செலுத்தப்பட்டன. தற்போது கொஞ்சம் குறைவாகவே இருக்கின்றன. இன்றைய நாளிலே கொஞ்சம் குறைவாகவே இருக்கின்றன. தயவு செய்து மக்களாகிய நீங்கள் எங்களுடைய தார்மீக கடமையை நிறைவேற்ற தவற தவறவிட மாட்டீர்கள் என்று நினைக்கின்றேன். தயவு செய்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று உங்களுடைய வருங்கால தலைவர்களை நீங்களே தெரிவு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். நன்றி ரெஜி.